எல்லா சித்தர்களும் சொல்லியிருக்காங்க, சர்க்கரை வியாதி வந்து இருபது வகைகள். அந்த இருபது வகையான சர்க்கரை வியாதியும் வந்து தீரக்கூடியவை தான் சொல்லியிருக்காங்க. கசப்பு சுவை வந்து இனிப்பு சுவைக்கு ஆப்போசிட்டான ஒரு சுவை. நம்ம சேர்த்தி நம்ம ரெகுலராக நம்மளுக்கு எடுக்கிறப்போ கண்டிப்பாக நம்மளுக்கு சுகர் லெவல் குறைய ஆரம்பிக்கும். இயற்கையாகவே உடம்புல வந்து உமிழ்நீர் சுரக்கிறது வந்து தன்மை வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் சர்க்கரை வியாதி வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அந்த உணவு வந்து நம்ம எடுக்கிறப்போ நல்லா வாயை மூடி காற்று உள்ள புகாத அளவுக்கு நல்லா மென்று அது நல்லா கூல் ஆக்குனதுக்கு அப்புறம் தான் நம்ம தொண்டை குழிக்குள்ள நம்ம விழுங்கணும். மூன்று மாதம் நல்லா தொடர்ந்து சாப்பிட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய இந்த த்ரீ ஹண்ட்ரட் லெவல் சொல்கிறது எல்லாமே நார்மலுக்கு கொண்டாந்து கொடுத்துருவோம். உங்களுக்கு ஃபஸ்ட்டு சுகர் லெவல்ஸ் வந்து மூலிகை மருந்துகளில் குறையும் அப்படின்றத நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நம்பணும். ஃபஸ்ட்டு அதுக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, சாதாரணமாக மலை வேப்பிலை இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துகிட்டு வந்து நல்லா கொஞ்சம் நிறைய அளவு எடுத்துக்கோங்க. ஐம்பது கிராம் அளவு, நூறு கிராம் அளவு, இல்லாட்டி ஒரு கிலோ அளவு கூட நீங்கள் எடுத்து வச்சு நல்லா நிழல்ல உலர்த்தி நல்லா காய போடுங்க. அது நல்லா சருகா நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு நல்லா திரித்து நைஸ் பவுடர் ஆக்கிருங்க. அதை சல்லடையில் நல்லா சலிச்சுட்டு அதை துணிலையும் போட்டு நல்லா சலிச்சிருங்க. அதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி காலையிலையும் ஒருக்க நைட் ஒருக்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி ரெகுலராக எடுத்துகிட்டு வந்து திரும்ப ஒரு ஒன் மந்த் இல்லாட்டி டூ மந்த்ஸ் தாண்டி டெஸ்ட் எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக சுகர் வந்து உங்களுக்கு நார்மலுக்கு வந்திருக்கும். ஹெச்பிஏஒன்சி லெவலும் உங்களுக்கு பாதி அளவில் உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிரும். சரியா? இதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக சுகர் லெவல் உங்களுக்கு குறையும். ஏன்னா கசப்பு சுவை வந்து இனிப்பு சுவைக்கு ஆப்போசிட்டான ஒரு சுவை. நம்ம சேர்த்தி நம்ம ரெகுலராக நம்மளுக்கு எடுக்கிறப்போ கண்டிப்பாக நம்மளுக்கு சுகர் லெவல் குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி நரம்புகள் எல்லாமே நம்மளுக்கு கசப்பு சுவைக்கு நம்மளுக்கு வலிமை ஆக ஆரம்பிக்கும். அதனால வலிமையாக ஆரம்பிச்சது அப்படின்னாவே நரம்பு எரிச்சல் எல்லாமே நம்மளுக்கு சரியாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, இயற்கையாகவே உடம்புல வந்து உமிழ்நீர் சுரக்கிறது வந்து தன்மை வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் சர்க்கரை வியாதி வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்போது நம்ம வந்து டைஜஸ்டிவ் ஜூஸை வந்து நல்லா நம்மளுக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி சலைவரி செக்ரேஷனையும் நம்ம நல்லா இன்க்ரீஸ் பண்ணணும். அப்படி நம்ம சலைவரி செக்ரேஷன்னா நம்ம இன்க்ரீஸ் பண்ணோம்னா நம்ம சலைவரி கிளான்ஸ்க்கு நம்மளுக்கு ரத்தோட்டம் நல்லா போனால் மட்டும்தான் சலைவரி செக்ரேஷன்னா நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சாப்பாடு வந்து டக்கு டக்குன்னு நம்ம வாயில போட்டோன்னே முழுங்கிராம நல்லா வாயில வச்சு அந்த உணவு வந்து நம்ம எடுக்கிறப்போ நல்லா வாயை மூடி காற்று உள்ள புகாத அளவுக்கு நல்லா மென்று அது நல்லா கூல் ஆக்குனதுக்கு அப்புறம் தான் நம்ம தொண்டை குழிக்குள்ள நம்ம விழுங்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் பண் ஏன்னா நம்ம வாயிலேயே நம்மளுக்கு உமிழ்நீரோட சேர்ந்து நல்லா உணவு நல்லா கலந்து கூலானா மட்டும்தான் நம்மளுக்கு நல்ல ஒரு டைஜஷன் ஆகும். நம்மளுக்கு அந்த கார்போஹைட்ரேட் நம்ம எடுத்துக்கிற கார்போஹைட்ரேட் எல்லாமே வாயிலேயே நம்மளுக்கு சிதைய ஆரம்பிக்கும், நல்லா பிரேக் டவுன் ஆக ஆரம்பிக்கும்.
அது பிரேக் டவுன் ஆச்சு அப்படின்னா தான் நம்மளுக்கு எண்டு ஸ்டேஜில் நம்மளுக்கு குடல்லலாம் நம்மளுக்கு போய் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா குளுக்கோஸ் சிக்ஸ் பாஸ்பேட்டாக நம்மளுக்கு கன்வெர்ட் ஆகும். அப்படி நம்ம வந்து சரியாக மெல்லாமல் நம்ம முழுங்கிடுறோம் அப்படின்னா நம்மளுக்கு குளுக்கோஸ் சிக்ஸ் பாஸ்பேட்டாக நம்மளுக்கு கன்வெர்ட் ஆகாது. அதுக்கு முந்தின ஸ்டேஜ் மாலிகுல்ஸு, அப்படி இல்லாட்டி ரெண்டு ஸ்டேஜுக்கு முந்தின ஸ்டேஜ் மாலிகுல்ஸாக நம்மளுக்கு பிளட்ல அப்சர்ப்ஷன் ஆகிறப்போ நம்மளுக்கு இருக்கிறதுனால தான் இன்சுலினோட போய் நம்மளுக்கு பைண்ட் ஆக மாட்டேங்குது. இதனால தான் நிறைய பேர்த்துக்கு வந்து இன்சுலின் வந்து ரெசிஸ்டன்ட் ஆகி சர்க்கரையினுடைய அளவுகள் வந்து கூடுது. அதே மாதிரி நிறைய பேர்த்துக்கு இன்சுலினோட பைண்டிங் ஆகாததுனால தான் நிறைய பேர்த்துக்கு ரத்தத்துல வந்து சர்க்கரையினுடைய அளவுகள் அந்த குளுக்கோஸ் மாலிகுல்ஸ் வந்து நிறைய வாண்டர் ஆகுறது இது இந்த காரணத்தினால தான். இதை மாத்திட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சுகர் லெவல்ஸ் குறைய ஆரம்பிச்சிரும். இப்போ எங்களோட ஹெர்பல் மருத்துவமனையில் அந்த சர்க்கரை வியாதிக்காக நாங்கள் மூலிகை சாறு வந்து கொடுக்குறோம். ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக உங்களுடைய சுகர் லெவல்ஸ் வந்து ஒரு மாசத்துல நல்லா குறைய ஆரம்பிச்சிரும். மூன்று மாதம் நல்லா தொடர்ந்து சாப்பிட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய இந்த த்ரீ ஹண்ட்ரட் லெவல் சொல்கிறது எல்லாமே நார்மலுக்கு கொண்டு வந்து கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா படிப்படியாக நீங்கள் இந்த உங்களோட ஹெச்பிஏஒன்சி லெவல்ஸ் எல்லாமே நல்லா சிக்ஸுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா எங்களோட மருந்தையும் குறைச்சி விட்ருவோம். அதுக்கு முன்னாடியே நீங்கள் எடுத்துகிட்டு நார்மலுக்கு ஒன்ஸ் வர ஆரம்பிச்சது அப்படின்னா நீங்கள் எடுத்துகிட்டு இருக்க இன்சுலின்ஸு மாத்திரை எல்லாத்தையுமே நீங்கள் படிப்படியாக நீங்கள் குறைச்சிடலாம். அதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து இந்த மூலிகை சாறு எடுத்துகிட்டு வந்து நல்ல உடம்பு நல்லா ஆரோக்கியம் ஆனதுக்கப்புறம் நல்ல நார்மல் ஆனதுக்கப்புறம் இதையும் படிப்படியாக குறைச்சி நீங்கள் உடற்பயிற்சிகள் மேற்கொண்டுட்டு அதே மாதிரி இந்த சாப்பிட்ற முறைகளை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்காமல் கொஞ்சம் எக்ஸசைஸு, உடல் உடல் உழைப்புகள் இந்த மாதிரி இருந்தது, சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய உடல் உழைப்பு வந்து இருக்கணும். இது மாதிரி மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு லைஃப் லாங் வந்து உங்களுக்கு சர்க்கரை வியாதி வராது. அதே மாதிரி எல்லா சித்தர்களும் சொல்லியிருக்காங்க சர்க்கரை வியாதி வந்து இருபது வகைகள், அந்த இருபது வகையான சர்க்கரை வியாதியும் வந்து தீரக்கூடியவை தான் சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய ஃபுட்டு டயட் சரியில்லாதனால, நம்ம சாப்பிட்ற முறை சரியில்லாதனால தான் இது வந்து நம்மளுக்கு தொடர்ந்து நம்மளுக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக நம்மளுக்கு ஃபாலோ ஆகி தொடர்ந்துட்டு இருந்துகிட்டே இருக்கு. நம்ம இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அடுத்தடுத்து நம்ம ஜென்ரேஷனுக்கு இது பின் தொடர்ந்து வராது. கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் நம்ம நம்ம மாற்றினோம் அப்படின்னா நம்மளுடைய சில்ட்ரன்ஸ்க்கு நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் வராது, அதுக்கப்புறம் நம்மளுடைய சில்ட்ரன்ஸ்க்கு அப்புறம் வராது, அப்படியே வந்து ஸ்டாப் ஆகிரும். ஏன்னா இது வந்து டைஜஷன் வச்சு தான் நம்மளுக்கு இன் அந்த இன்சுலினோடைய பற்றாக்குறை எல்லாமே நம்மளுக்கு ஏற்படுது. இது ஒரு டெஃபிஷியன்சி மாதிரி தான். இதை வந்து நம்ம முறையாக நம்ம கரெக்டாக நம்ம சரி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக சரி பண்ணி க்யூர் பண்ணி கொண்டு வந்துடலாம்.
என் பேர் மஞ்சுளா, அறுபத்தி மூணு வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. ரெண்டு வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டுன்னு இருந்தேன். வீசிங் பதினஞ்சு வருஷமாக இருக்குது. போன மாதம் சுகர் வந்து இரநூத்தி பதிமூணு இருந்தது. இந்த மாதம் சுகர் வந்து நூற்றி எழுபத்தி எட்டு இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது.
நல்லா குறைஞ்சிருச்சு சுகர்.
இல்லை,
மொதல் ரொம்ப இருமிட்டு கிடந்தீங்கல்ல, அதெல்லாம்
இருமிட்டே இருமிட்டே இருப்பேன், பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு இருப்பேன்.
இல்லை, அந்த இருமல் இல்லைம்மா. மூச்சு
மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம், இப்போ பரவாயில்ல.
அது அது எப்படி இருக்கு இப்போ?
இதில் நல்லா பேசுகிறேன்ல, நல்லா பேசுகிறேன்.
பரவாயில்ல. ஆமா, அப்போ
இருமலே இல்லைம்மா. அதுலாம் அதிகமாக இருமின்னு இருப்பாங்க.
இருமிலே தான் இருப்பேன். இப்போ இருமல் இல்லை, இருமல் இருமல் வந்து சளி வருது.
இருமினே இருப்பா, இருமல் இல்லை. சரி வரும்.
சளி நல்லா வெளியே வந்துருச்சுன்னா சரியா போயிடும்.
அப்படிங்களா? சரி. மலச்சிக்கல் இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போ இங்கே ஒரு மாதமாக வந்து மருந்து சாப்பிட்றேன், எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது, எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்குது.
என்னோட பேர் செல்வகுமார், வயசு வந்து ஃபார்ட்டி எயிட். நான் வந்து ரெட்ஹில்ஸில் இருக்கிறேன். எனக்கு வந்து ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன். அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வயிறு எல்லாமே வந்து ரொம்ப புண்ணாகி மோஷன் வந்து லிக்யூட் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகுது. எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே நான் மோஷன் போய் ஆகணும். அதனால் நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகிறது கிடையாது. வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுக்கிறது கிடையாது. வீட்டில் சாப்பிட்டாலும் உடனே உடனே போகணும். ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் ஃபோர் ஆர் ஃபைவ் டைம்ஸ் போகணும். இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை. இந்த ஃபிட்ஸு இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்ட்டாங்க. நான் டூ வீலர் தான் வேலை ஜாப் ஒர்க் பண்ணுவேன். முதல்ல வந்து ஃபிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடியாது, தலை அப்படியே சுற்றும். திரும்ப படுக்கிறது கொஞ்ச நேரம் கொஞ்சமாக தான் நான் இதுவாகி எழுந்திரிப்பேன்.
இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ப்ராப்ளம் இருந்தது. அவங்களுக்கு சாப்பிட்டாலே சாப்பிட்டாலே அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தில் மூலிகை மருந்துகள் எடுத்தாலே நம்மளுக்கு சரியாயிடும்.
மேடம்கிட்ட வந்து ஒன் மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நார்மலாக இருக்கிறேன். டூ வீலர் கம்பல்சரி ஓட்டுறேன். வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கேன். நான் வேலைக்கும் போயிருக்கேன்.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும்.
Aarush Herbal Hospitals. Address number six, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.